ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு conversation தான். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம subscriber கூட கேட்டிருந்த conversation தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, car அல்லது auto driver passenger இடையே நடக்கிற ஒரு conversation தான். இந்த conversation கண்டிப்பாக நம்ம புக் பண்ணுறோம் பாருங்கள், அந்த conversation ஓரியன்டாக இருக்கும் சென்டென்ஸ்லாம். அடுத்த வீடியோவில் நம்ம பஸ் கண்டக்டர்கிட்ட பேசுறது, இல்லைனா போயிட்டு அப்படியே போகிற ஆட்டோவை நம்ம கேட்டு ஏறுறோம் இல்லைங்களா, அது நம்மளுக்குள்ளே நடக்கும் இல்லைங்களா conversation. அது இதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து புக் பண்ணிவிட்டு நம்ம போகிறோம் பாருங்கள், ஆட்டோவோ கேபோ அவங்கக்கிட்ட எப்படி பேசலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம புக் பண்ணிட்டு போயிற ஆட்டோவோ கேபோ புக் பண்ணிட்டு போயிற அவங்க நம்மளுக்கு கால் பண்ணுறாங்க. ஹலோ வணக்கம் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. ஹலோ வணக்கம்ன்றதுக்கு ஹலோ நமஸ்கார் அப்படின்னு அர்த்தம். ஹலோ நமஸ்கார். அதுக்கு புக் பண்ணவங்க சொல்கிறாங்க ஹலோ சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஹலோ சொல்லுங்கன்றதுக்கு ஹலோ ஹேலி, சொல்லுங்கன்னா ஹேலி, ஹலோ ஹேலி, ஹலோ ஹேலி சார் அப்படின்னு நம்ம ரெஸ்பெக்டாக சொல்லலாம். ஊபர் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊபர், ஓலா அது மாதிரி எதில் நம்ம பண்ணியிருக்கோமோ அந்த பேர் பண்ண சொல்லிவிட்டு அவங்க சொல்கிறாங்க ஊபர் மேடம். ஓ ஊபரா, எங்கே இருக்கீங்க அப்படின்னுட்டு புக் பண்ணவங்க கேட்குறாங்க. எங்கே இருக்கீங்கன்றதுக்கு எல்லி இதீரா. ஊபரா எல்லி இதீரா அப்படின்னு கேட்குறாங்க. ஊபரா எல்லி இதீரா. நான் மெடிக்கல் கிட்ட இருக்கேன், அங்கே ஒரு மெடிக்கல் இருக்குது வீட்டுக்கிட்ட, அந்த மெடிக்கல் கிட்ட இருக்கேன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதுக்கு எப்படி சொல்கிறாருன்னா, நானும் மெடிக்கல் ஹத்திரா இதீனி. மெடிக்கல் கிட்ட என்னும் போது மெடிக்கல் ஹத்திரா. அந்த மெடிக்கல் ஹத்திராவை நம்ம எப்படி சொல்லலாம்னா மெடிக்கல் ஹத்ரா, நான் மெடிக்கல் ஹத்ரா இதீனி அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்லலாம். சார் மெடிக்கல் பக்கத்தில் ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சார் ಮೆಡಿಕಲ್ ಹತ್ರ ಒಂದು ಸ್ಟ್ರೀಟ್ ಇದೆ, ಮೆಡಿಕಲ್ ಹತ್ತಿರ ಒಂದು ಸ್ಟ್ರೀಟ್ ಇದೆ அப்படின்னா மெடிக்கல் பக்கத்தில் ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது. பக்கத்தில் போது ஹத்திரா யூஸ் பண்ணிக்கோங்க எங்கேயுமே. மெடிக்கல் பக்கத்தில் போது மெடிக்கல் ஹத்ரா வந்து ஸ்ட்ரீட் இதே, அந்த ஸ்ட்ரீட்டுக்கு உள்ளே வாங்க, அந்த ஸ்ட்ரீட்டுக்கு உள்ளே வாங்க. ஆ ஸ்ட்ரீட்டுக்கே ஒலகே பன்னி. ஆ போது அந்த ஸ்ட்ரீட்டுக்கு போது ஸ்ட்ரீட்டுக்கே, உள்ளன்னும் போது ஒலகே, வாங்கன்றதுக்கு பன்னி. ஆ ஸ்ட்ரீட்டுக்கே ஒலகே பன்னி. வர மேடம் அப்படின்னுட்டு யார் சொல்கிறது? car டிரைவரோ அல்லது auto டிரைவரோ சொல்கிறாங்க. வர மேடம் அப்படின்றதுக்கு பர்த்தினி மேடம். பர்த்தினினா வரேன், பர்த்தினி மேடம். உள்ளே வருவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்ட்டு புக் பண்ணுறவங்க கேட்குறாங்க. ஏன்னா அங்கே என்ன டிராஃபிக் இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா. ஸோ புக் பண்ணவங்க கேட்குறாங்க உள்ளே வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும். ಒಳಗೆ ಬರಕ್ಕೆ ಎಷ್ಟು ಹೊತ್ತು ಆಗುತ್ತೆ. ಒಳಗೆ ಬರக்கேனா உள்ளே வர்றதுக்கு, எஷ்டுனா எவ்வளவு, ஒத்துனா அந்த நேரம், ஆகும் அப்படின்றதுக்கு ஆகத்தே.
இப்படியும் கேட்கலாம். இன்னொரு இதில் ಒಳಗೆ ಬರುವುದಕ್ಕೆ ಎಷ್ಟು ಹೊತ್ತು ಆಗುತ್ತೆ. ಬರುವುದಕ್ಕೇன்னு சொல்லலாம், வர்றதுக்கு. ಬರುವುದಕ್ಕೆ ಎಷ್ಟು ಹೊತ್ತು ಆಗುತ್ತೆ அப்படின்னு கேட்குற கேட்கலாம். அவங்க கேட்குறாங்க அப்படி. அப்போது ஃபைவ் மினிட் ஆகும் அப்படின்னுட்டு டிரைவர் சொல்கிறாரு. ஃபைவ் மினிட் ஆகத்தே அப்படின்னு சொல்கிறாரு. ஃபைவ் மினிட் ஆகத்தேன்னா ஃபைவ் மினிட் ஆகும். இந்த பரக்கே பருவதற்கே ரெண்டுமே யூஸ் பண்ணலாம் வர்றதுக்கு அப்படின்ற அந்த வேர்டுக்கு. நான் லொக்கேஷனுக்கு வந்துட்டேன்னு திரும்பியும் சொல்கிறாரு. அந்த லொக்கேஷன் நம்ம போட்டிருப்போம் இல்லைங்களா, அங்கே வந்துட்டேன்னு. நான் லொக்கேஷனுக்கே ಬಂದಿದೆ, வந்திருக்கேன். நான் லொக்கேஷனுக்கே ಬಂದಿದೆ அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு புக் பண்ணவங்க சொல்கிறாங்க, நான் கீழே வந்துட்டுருக்கேன். அவங்க வந்து மாடியிலையோ இல்லைனா அப்பார்ட்மெண்ட்லேயோ எங்கேயோ இருக்காங்க, நான் கீழே வந்துட்டுருக்கேன் அப்படின்றதுக்கு நானும் கீழேன்றதுக்கு கெலகே வந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்றதுக்கு பர்த்தா இதினி. நானும் கெலகே பர்த்தா இதினி சார், நானும் கெலகே பர்த்தா இதினி. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்றதுக்கு ஸ்வல்பா ஒத்து வெயிட் மாடி. ஸ்வல்பா ஒத்து வெயிட் மாடி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்றதுக்கு ஸ்வல்பா ஒத்து வெயிட் மாடி. ನಾನು ಕೆಳಗೆ ಬರ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಸ್ವಲ್ಪ ಹೊತ್ತು வெயிட் ಮಾಡಿ. அடுத்து ஒரு விண்டோவோ அல்லது டோரோ ஓப்பன் பண்ணுங்கன்றதை எப்படி சொல்லலாம்னா ஓப்பன் ಮಾಡಿ, விண்டோ ஓப்பன் ಮಾಡಿ, டோர் ஓப்பன் ಮಾಡಿ அப்படின்னு சொல்லலாம். ஓப்பன் மாடினா ஓப்பன் பண்ணுங்க அப்படின்ற அர்த்தம். நெக்ஸ்ட்டு அவர் கேட்குறாரு, ஓடிபி சொல்லுங்க அப்படின்னு car டிரைவரோ auto driver கேட்குறாங்க. ஓடிபி சொல்லுங்க, ஓடிபி வந்திருக்கோம் இல்லைங்களா, ஓடிபி சொல்லுங்கன்றதுக்கு ஓடிபி சொல்லுங்கன்றதுக்கு ಹೇಳಿ, ஓடிபி ಹೇಳಿ மேடம் அப்படின்னு கேட்குறாரு. ஓடிபி ಹೇಳಿ மேடம் அப்படின்னும்போது அடுத்து உட்காருங்கன்னு சொல்கிறாரு. ஓடிபி ஹேலின்னு சொல்லிட்டு உட்காருங்கன்றதுக்கு குத்கொலி, குத்கொலி. குத்கோ அப்படின்னா நம்மளோட சின்னவங்களை ரெஸ்பெக்ட் இல்லாமல் சொல்கிறதுக்கு குத்துக்கோ, குத்கொலினா ரெஸ்பெக்டாக சொல்கிறதுக்கு உட்காருங்க. அப்புறம் வந்து புக் பண்ணவங்க சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் இருங்க நான் பார்த்துட்டு சொல்கிறேன் ஓடிபியை அப்படின்னுட்டு. ஒன் ஒரு நிமிஷம் இருங்க பார்த்துட்டு சொல்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்கன்றதுக்கு ಒಂದು நிமிஷ இரி, ನೋಡಿ ಹೇಳಿ ಹೇಳ್ದಿನಿ. ಒಂದು நிமிஷம் இரி அப்படின்னா ஒரு நிமிஷம் இருங்க பார்த்துட்டு சொல்கிறேன்றதுக்கு நோடி ஹேல்தினி, பார்த்துட்டு சொல்கிறேன். நோடி ஹேல்தினி பார்த்து சொல்கிறேன். அடுத்து இது மாதிரி சொல்லிட்ட பேர் ஓடிபிலாம் நம்ம உட்காந்துட்டு போகும்போது நேராக போங்க அப்படின்னுட்டு சொல்கிறதுக்கு ನೇರವಾಗಿ ಹೋಗಿ, ನೇರವಾಗಿ ಹೋಗಿ. நேராக போங்கன்னா ನೇರವಾಗಿ ಹೋಗಿ, அப்படி இல்லைன்னா நேராக ಹೋಗಿ அப்படின்னும் சொல்லலாம். நேராக ಹೋಗಿ சார் அப்படின்னும் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இடது பக்கம் போங்க, இடது பக்கம் போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இடது பக்கம்ன்றதுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒருவேளை ஆட்டோ car கூட யூஸ் பண்ணலாம் அந்த வேர்டை. அதனால் இடது பக்கம்னும் போது எடக்கே ஹோகி, ஈஸி தான். இடது பக்கம் எடக்கே அப்படின்னு ரெண்டும் ஒரு ஓரியன்டாக வருது பாருங்கள், தமிழும் கன்னடாவும். எடக்கே இடது பக்கம். வலது பக்கம் போங்க அப்படின்றதுக்கு வலது பக்கம், பலக்கே ஹோகி, பலக்கே ஹோகி. வலது பக்கம் போங்கன்னா பலக்கே ஹோகி. இதுவும் பாருங்க, வலது பலக்கே அப்படின்று ரெண்டும் ஒரு சிமிலராக இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. அடுத்து கோவிலுக்கு பக்கத்தில் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்னா, கோவிலுக்கு பக்கத்தில் நிறுத்துங்க, தேவஸ்தானதா பக்கದಲ್ಲಿ நில்சி அல்லது நில்சி, நில்லிசி, ஸ்டாப் மாடி, எது வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். தேவஸ்தானದ பக்கದಲ್ಲಿ ஸ்டாப் மாடி, தேவஸ்தானದ பக்கದಲ್ಲಿ நில்சி அப்படின்னு சொல்லலாம். கோவிலுக்கு கிட்ட நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கோவிலுக்கு கிட்ட நிறுத்துங்க அப்படின்றதுக்கு, கோவிலுக்கு கிட்ட நிறுத்துங்க அப்படின்றதுக்கு கிட்டனாவே நான் என்ன சொன்னேன், ஹத்திரா யூஸ் பண்ணுங்கன்னு. ஸோ தேவஸ்தானದ ಹತ್ರ ನಿಲ್ಸಿ, ದೇವಸ್ಥಾನದ ಹತ್ರ ನಿಲ್ಸಿ, நில்சினா நிறுத்துங்க. நில்சி, நில்லிசி, நில்லிசியை தான் நம்ம நில்சின்றோம், ரெண்டுமே கரெக்ட் தான். நெக்ஸ்ட்டு கோவிலுக்கு கொஞ்சம் முன்னாடி நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, கோவிலுக்கு கொஞ்சம் முன்னாடி நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தேவஸ்தானதா கொஞ்சம்ன்றதுக்கு ஸ்வல்ப, தேவஸ்தானದ ಸ್ವಲ್ಪ ಮುಂದೆ ಸ್ಟಾಪ್ ಮಾಡಿ, ದೇವಸ್ಥಾನದ ಸ್ವಲ್ಪ ಮುಂದೆ ನಿಲ್ಲಿಸಿ, ದೇವಸ್ಥಾನದ ಸ್ವಲ್ಪ ಮುಂದೆ ನಿಲ್ಲಿಸಿ, இது எது வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். கடைக்கு பின்னாடி நிறுத்துங்க, கடைன்னா ஷாப்கே ஹிந்தே நிறுத்துங்கன்னு கூட சொல்லலாம். அங்கடினா கடை, ஸோ அங்கடியா ஹிந்தே நில்சி, அங்கடியா ஹிந்தே நில்சி அப்படின்னு சொல்லலாம். ஹிந்தேனா பின்னாடி, நில்சினா நிறுத்துங்க. இந்த நிறுத்துங்கன்றதை எப்படி சொல்லலாம்? நில்லிசி, நில்சி, ஸ்டாப் மாடி. இந்த மூணுமே நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நில்லிசி, நில்சி இதெல்லாம் வந்து மறந்துட்டீங்கனாலும் ஸ்டாப் மாடி சொல்லிக்கலாம். நில்லிசுன்றது நம்மளுடைய சின்ன பசங்க, ஒரு சின்ன பையன் ஓட்டிகிட்டு வரான்னா நில்லிசு அப்படின்னு சொல்லலாம். சின்ன பசங்க, தம்பி இவங்களுக்கிட்டலாம் நில்லுன்றதுக்கு நில்லிசு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து லொக்கேஷன் பார்த்து வாங்க, அதாவது லொக்கேஷன் இருக்கும்போது பார்த்து வாங்க சார் அப்படின்ட்டு நம்ம டிரைவர்கிட்ட சொல்கிறதுக்கு லொக்கேஷன் நோடி பன்னி, லொக்கேஷன் நோடி பன்னி சார், லொக்கேஷன் நோடி பன்னி சார் அப்படின்னு சொல்லலாம். லொக்கேஷன் பார்த்து வாங்க, லொக்கேஷன் நோடி பன்னி. மெதுவாக செல்லுங்க, மெதுவாக மெதுவாக போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு மெதுவாக செல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு நிதானவாகி ಹೋಗಿ. ஸ்வல்பான்றதுக்கு கொஞ்சம் மெதுவாக போங்க அப்படின்றது ஸ்வல்ப நிதானவாகி ಹೋಗಿ. நிதானன்றது நம்ம தமிழ்லையும் யூஸ் பண்ணுறோம், நிதானமாக போனால் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்வல்ப நிதானவாகி ஹோகினா கொஞ்சம் மெதுவாக போங்க. வேகமாக போங்க, வேகமாக செல்லுங்கள் அப்படின்றதுக்கு வேக வேகவாகி ಹೋಗಿ, வேகவாகி ಹೋಗಿ, வேகமாக வேகவாகி ரெண்டும் ஓரியன்டாக இருக்குது பாருங்கள். வேகவாகி ಹೋಗಿ அப்படி சொல்லலாம். என்கிட்ட இரநூறு ரூபாய் இருக்குது, சில்லறை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு என்கிட்ட இரநூறு ரூபாய் இருக்குது, சில்லறை இல்லை. காசு கொடுக்குற போது சொல்கிறதுக்கு என்கிட்ட இரநூறுபா தான் இருக்குது அப்படின்றதுக்கு நன் ஹத்திரா இருநூறுன்றதுக்கு ಇನ್ನೂರು ರೂಪಾಯಿ ಇದೆ. ரூபாயின்றதுக்கு நான் ரூபலி போட்டுட்டேன், சாரி, ரூபாய் இதே. சில்லறை சில்லறை இல்ல, சில்லறை இல்ல. ನನ್ನ ಹತ್ರ ಇನ್ನೂರು ರೂಪಾಯಿ ಇದೆ, ಚಿಲ್ಲರೆ ಇಲ್ಲ அப்படி சொல்லலாம். உங்ககிட்ட சில்லறை இருக்கா கேட்கறதுக்கு ನಿಮ್ಮ ಹತ್ತಿರ ಚಿಲ್ಲರೆ ಇದೆಯಾ, ನಿಮ್ಮ ಹತ್ರ ಚಿಲ್ಲರೆ ಇದೆಯಾ, ನಿಮ್ಮ ಹತ್ರ ಚಿಲ್ಲರೆ ಇದೆಯಾ அப்படி கேட்கலாம். என்கிட்ட சில்லறை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு, என்கிட்ட சில்லறை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ನನ್ನ ಹತ್ರ ಚಿಲ್ಲರೆ ಇಲ್ಲ, ನನ್ನ ಹತ್ರ ಚಿಲ್ಲರೆ ಇಲ್ಲ, ನನ್ನ ಹತ್ರ ಚಿಲ್ಲರೆ ಇಲ್ಲ அப்படி சொல்லலாம். ஸோ நன் நன்னான்றதை ನನ್ನ ಹತ್ರ அப்படி யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்போக்கனில். நான் ஃபோன்பே பண்ணியாரேன் அப்படின்னுட்டு அவங்க வந்தவங்க சொல்கிறாங்க, passenger சொல்கிறாங்க, நான் ஃபோன்பேவே பண்ணியாரேன் அப்படின்னுட்டு. அதே மாதிரி ஃபோன்பே இருக்கா கேட்குறதுக்கு ನಿಮ್ಮ ಹತ್ರ ஃபோன்பே ಇದೆಯಾ அப்படி கேட்கலாம். நான் ஃபோன்பே ಮಾಡ್ತೀನಿ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஃபோன்பே ಮಾಡ್ತೀನಿ ஓகேன்னு சொல்கிறாரு டிரைவர். ஸ்கேனர் காட்டுங்க, ஸ்கேனர் கொடுங்க. ஸ்கேனர் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, ஒரு சிலர் வந்து மாட்டியிருப்பாங்க அந்த பிரிண்ட்டை எடுத்து, ஒரு சிலர் வந்து ஃபோன்லேயே காமிப்பாங்க. ஸோ ஸ்கேனர் காட்டுங்கன்றதுக்கு ஸ்கேனர் தோரிசி, ஸ்கேனர் கொடுங்க அப்படின்றதுக்கு ஸ்கேனர் கொடி, இது ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கேனர் தோரிசி, ஸ்கேனர் கொடி, இது ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கேனர் தோரிசி, ஸ்கேனர் கொடி. பாருங்க மேடம், அதாவது காமிக்கிறாரு, காமிச்சிட்டு பாருங்க மேடம் அப்படின்றதுக்கு நோடி மேடம். பாருங்கன்னா நோடி, ரெஸ்பெக்டாக சொல்கிறதுக்கு பாருங்க மேடம், நோடி மேடம், நோடி மேடம், பாருங்க மேடம், நோடி மேடம். அடுத்து ஆಯ್ತು செக் ಮಾಡಿ, சென்ட் ஆಯ್த்துன்னு நம்ம சொல்லலாம். சென்ட் ஆಯ್ತು செக் ಮಾಡಿ சார் அப்படி கூட சொல்லிக்கலாம். ஆಯ್த்துன்னா அவங்க காசு அனுப்பிட்டு ஆಯ್த்துன்றாங்க. ஆಯ್ತು செக் ಮಾಡಿ சார், ஓகே ಧನ್ಯವಾದಗಳು. அவர் செக் பண்ணிவிட்டு ஓகே ಧನ್ಯವಾದಗಳುன்னா நன்றி அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே ಧನ್ಯವಾದಗಳು, நம்ம ரிப்பீட்டாக ಧನ್ಯವಾದಗಳು சார் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து வந்து சேரும். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அப்படியே போயிட்டு ஆட்டோ பிடிச்சி போகிறதுக்கும் பஸ் கண்டக்டர்கிட்ட எப்படிலாம் வந்து பேசலாம் அப்படின்றத பற்றி ஒரு கான்வர்சேஷன் வீடியோ நான் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். Okay, bye, thank you, thank you for வாட்சிங்.